அன்பானவர்களே, பிரியமானவர்களே, ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ரொம்ப நன்றாக உற்று கவனிக்க வேண்டும். அதாவது இப்போ இந்த 2025 இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம், ஜனவரியில் இருந்தே, ஃப்ரம் the January, ஓகேங்களா? ஆமாம், அவர் டொனால்டு ஜான் ட்ரம்ப் வந்து அதிபர் ஜனவரி 20ஆ 24ஆ சரியாக தெரியல. அதில் இருந்தே, ஆமாம், போர் வந்து சீஸ் ஃபயர் போட்டிருந்தாங்க. எங்கள் இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் வந்து போட்டிருந்தாங்க. பட் முந்தா நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா மறுபடியும் சீஸ் ஃபயர் அந்த ஆர்டர் இருக்குது. ஆமாம், போர் பண்ணக்கூடாது சொல்லிட்டு ஆர்டர் இருந்து கூட முந்தா நேற்று தான் I think, ஆமாம், ஆமாம், இஸ்ரேல் வந்து காசா மேலே வந்து போர் வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ஒரு 200 பேர்கிட்ட செத்து போயிட்டாங்க. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னாக்க, இப்போ இந்த இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் இருக்காங்கல்ல, அமெரிக்கா வந்து அவர்களை எல்லாம் வெளியேற்றுகிறது என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப வருஷமாகவே நடந்துன்னு தான் இருக்குது. இப்போ இவர் வந்து ஆமாம், டொனால்டு ஜான் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் அதை கொஞ்சம் தீவிரப்படுத்தினார். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அது ஒரு பக்கம் நடக்கட்டும். ஸோ அந்த மாதிரி இந்த இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் என்ற பெயரில் அவர்கள் வந்து அவர்கள் அவர்கள் நாடுகளுக்கு அனுப்பப்படுறாங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்டவர்கள் சந்தோஷப்படுங்க. எதுக்கு சந்தோஷப்படணும், ஏன் சந்தோஷப்படணும் அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்குது. ஃப்ரம் the January, ஜான்வரியில் இருந்தே அமெரிக்கா தொடர்ந்து தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நான் பார்க்குறேன், நியூஸ் பார்க்குறேன். நான் உலக நியூஸ் பார்க்குறவன், உங்களுக்கு தெரியும். நான் அதே தான் பொழப்பா வச்சுன்னு இருந்தேன். அதை நான் நியூஸ் படித்து சொல்கிறது, நியூஸ் படித்து சொல்கிறதே வேலை. இப்போ ஒரு 10 நாளாக நான் பண்ணுறது இல்லை. சரி, இந்த விஷயத்துக்கு வரேன். பட் என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் இப்போ என்ன நடக்குதுன்னா, டோட்டலி அந்த 50 மாகாணங்கள்லையும் தொடர்ந்து, ஆமாம், அதை பேரழிவுகள் நம்ம சொல்லுவோம் இல்லையா? That means what, ஆமாம், what disorder, என்ன அது? ஆமாங்க, டிசார்டருங்க. அதாங்க, what is it, அந்த புயல், அப்புறம் புழுதி புயல், அப்புறம் வந்து காட்டுத்தீ, அப்புறம் வெள்ளம், இந்த மாதிரி வந்து தொடர்ந்து அங்கே, ஆமாம், தொடர்ந்து நடக்குது. அமெரிக்காவில் வந்து டெய்லி டெய்லின்னு சொல்ல அந்த காட்டுத்தீ லாஸ் ஏஞ்சல்ஸில் வந்து கலிஃபோர்னியாவில் அந்த காட்டுத்தீ மோர் தென் 14 டேஸோ என்னமோ வந்து எரிஞ்சிட்டு காண்பது. ரீசன்ட்லி இப்போ 2-3 நாளைக்கு முன்னால் கூட சேம் டைம் ஒரே நேரத்தில் வந்து காட்டுத்தீ அண்ட் ஃப்ளோரிடான்னு நினைக்கிறேன், ஃப்ளோரிடாவா அந்த பக்கத்தில் எங்கேயோ, ஆமாம், ஃப்ளோரிடா பக்கத்தில் காட்டுத்தீ, அப்புறம் ஒரு அந்த என்னமோன்னு சொல்ல டைக்கூன் ஏதோ ஒன்று சொல்லுவோமேங்க நாங்கள், நம்ம என்ன சுற்றி சுற்றி போவோமே, அந்த புயல், புழுதி புயல், புழுதி புயல், காட்டுத்தீ, புழுது புயல், அப்புறம் வந்து what is வெள்ளம்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல. ஸோ இது மாதிரி ஒரு சேம் டைம். சரி, நான் சுருக்கமாக சொல்கிறேங்க. டோட்டலி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு லாஸ் மேலே லாஸ். That means ₹1, ₹2, $1, $2 அந்த மாதிரிலாம் இல்லை, பில்லியன்ஸ் கணக்கில். ஃபார் எக்ஸாம்பிள் அப்படி நம்ம ஏதாவது தோராயமாக சொல்லலாம்னாக்கா, இப்போ நம்ம இந்தியாவுக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து பட்ஜெட்டு எவ்வளோ இருக்கும்? அந்த மாதிரி 10 மடங்கு 20 மடங்கு அளவுக்கு பணம் டாலர்ஸ் வந்து அங்கே வந்து it's what அது ஒரு மாதிரி ஆகுதுங்க. அது சரியாக எனக்கு சொல்ல தெரியலங்க. ஸோ மிக பயங்கரமான ஒரு பேரிடர்கள்லையும் சிக்கல்கள்லையும் அமெரிக்கா இப்போது அப்படியே தத்தளிக்குது. என்ன பண்ண போகிறோம் தெரியாமல் அப்படியே தத்தளித்து கொண்டு இருக்கிறது அமெரிக்கா. ஸோ அந்த இல்லீகல் இமிகிரன்ட்ஸ்னு சொன்னவங்க, அந்த அவங்கவுங்க நாடுக்கு அனுப்பப்பட்டவர்கள் சந்தோஷப்படுங்க. இது நான் எதுக்காக இதெல்லாம் நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் உலக செய்திகள் நீங்கள் படிக்க மாட்டீங்க. நான் உலக செய்திகள் பயங்கரமாக படிச்சுட்டு இருக்கிறேன். 195 நாடுகள்லேயும், ஆமாம், நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு 10 நாடு விட்டுருங்க, மகிழ்ச்சி நாடுங்க. அந்த 10 நாளில் கூட டென்மார்க்குன்னு ஒரு நாடு, அதுவும் அதான் ஃபஸ்ட் நம்பர் 1ன்னு சொல்லுவாங்க. அந்த நாடு கூட என்ன தெரியுங்களா பண்ணுது? பீரங்கி தயாரிக்குதுங்க. பீரங்கினும் டேங்க், போருக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்களேங்க பீரங்கி. இது இப்படி சோனு ஷூட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. சரி, விஷயத்துக்கு வரேன். இப்போது பெரிய நாடு, பயங்கரமான நாடு, அவங்க நல்லா செழிப்பாக இருக்காங்க, மகிழ்ச்சி நாடுகள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய நாடுகள் கூட என்ன பண்ணுறாங்கன்னா ஆயுதங்கள் தயாரிக்கிறாங்க. பேரழிவுகளை, ஆமாம், பேரழிவுகளை தரக்கூடிய அணுகுண்டு, இந்த மாதிரி கன்னு, அந்த மாதிரி, தென் மிசைல்ஸ், அந்த மாதிரி. ஸோ ஆயுதங்கள் நம்ம நாடும் தான். ஆமாம், அது நம்ம நாடும் தயாரிக்குது. ஆனால் அது விற்க மற்ற நாடுகளுக்கு விற்கிறாங்களான்னு எனக்கு சரியாக தெரியல. பட் மற்ற நாடு அமெரிக்கா பொறுத்தாக்க அமெரிக்கா எல்லா நாடுகளுக்கும் ஆயுதம் சப்ளை பண்ணுது. அதனால தான் அது வந்து வல்லரசாக இருக்குது. எல்லா நாடுகளுக்கும் ஆயுதம், போர் செய்வாங்கள்ல, அப்போது ஆயுதங்கள் தேவை தானே, அதை சப்ளை பண்ணுது. அப்போது ஒரு சாரார் என்ன நினைக்கிறாங்க, ஒரு மக்கள், ஒரு பக்கத்து மக்கள் அமெரிக்காவுக்கு சாபம். ஏன்னா அவன் தானே எல்லா நாடுக்கும் விற்கிறான், ஆயுதம் விற்கலாமாங்க? முதல்ல ஆயுதம் தயாரிக்கலாமா? ஒரு அமைதி. இப்போ நம்ம இந்தியாவை எடுத்துக்கங்க, அமைதி நாடுன்னு சொல்லுவாங்க. அமைதியாகவா இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். எங்கே பார்த்தாலும் கலவரம், எங்கே பார்த்தாலும் சண்டை, எங்கே பார்த்தாலும் தீவிரவாதம், எங்கே பார்த்தாலும் பாம் பிளாஸ்டிங், இந்த மாதிரி தானுங்க இருக்குது. இப்போது இந்த பாம் இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து ஆயுதங்க இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து முதல் இடத்துல இருக்கிறவங்க யாருன்னா அமெரிக்கா தான். அப்போது அப்படிப்பட்ட ஆயுதங்கள் அவங்க தயார் பண்ணுறாங்க, பல நாடுகளுக்கு விற்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த ஆயுதங்களை வாங்கி சண்டை போடுறாங்க. அப்படி சண்டை போடும்போது சாவறது யாருங்க? அப்பாவி மக்கள். அப்பாவி மக்கள் ஏன் சாவணும்? நீ ஆட்டையே போடணும், உனக்கு நாடு வேணும், வீடு வேணும், அதை ஆக்கிரமிப்பு பண்ணணும், இதை ஆக்கிரமிப்பு பண்ணணும், எதையோ பண்ணணும்னு சொல்லிட்டு நீ வந்து சண்டை போடுற. ஆனால் சாவறது யார்? அப்பாவி மக்கள். ஸோ இந்த சாபமானது இந்த சாபமானது தான் அமெரிக்காவை இப்பொழுது வந்து வாட்டி வதைக்குதுன்ற ஒரு கருத்து ஒரு பக்கம் இருக்குது. ஏன் நான் கூட சொல்கிறேன், நானும் அமெரிக்கா, எனக்கும் ரொம்ப அமெரிக்கா பிடிக்கும். ஐயோ, நான் ஒரு அமெரிக்கனா பிறக்கலையேன்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ நாள் ஏங்கி இருக்கிறேன். ஆமாம், அடிக்கடி I'm American, I'm American, I'm American நான் எங்கள் வீட்டாண்டெல்லாம் கத்துவேன். பட் இப்போது அந்த வார்த்தையை நான் வந்து பேசுறது இல்லை. இப்போ நான் அப்படி சொல்கிறது இல்லை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த அளவுக்கு எங்கே பார்த்தாலும் பேரிடர்கள், துன்பங்கள், மரணங்கள், எங்கே பார்த்தாலும் பிண வாடை மேலோங்கி கொண்டிருக்கிறது. சரி, நான் விஷயத்துக்கு வந்தேன். ஸோ நம்ம தமிழ்நாடு இல்லை, இந்தியா அமைதி நாடுன்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் உண்மையிலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து நம்ம இந்தியாவை வந்து நம்ம உண்மையிலேயே நம்ம கண்டிப்பாக வந்து போற்றி புகழணும். ஏன்னா அந்த அளவுக்கு என்ன இங்கே இப்போ இங்கே வந்து என்ன ஒரு விஷயம்னாக்க, கவர்மெண்ட்டு சரியில்லை, அவ்வளோதான். ஏன்னா நம்ம ஊரில் இருக்கிற நம்ம ஊரில் இல்லாத விஞ்ஞானியா, நம்ம ஊரில் இல்லாத அறிவாளியா, நம்ம ஊரில் இல்லாத டேலண்ட்டாக, தெருவுக்கு தெரு ஆயிரக்கணக்கான டேலண்ட்ஸ் இருக்காங்க. தெருவுக்கு தெரு நம்ம இந்தியா பூரா 140 கோடி மக்கள் நம்ம சொல்கிறோம். இதில் வந்து ஒரு 100 கோடி பேர்கிட்ட எல்லாருமே டேலண்ட்டு தான். ஆனால் இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, அதான் தன் குடும்பம் எம்ஜிஆர் ஒரு பாட்டு பாடியிருப்பார். ஆமாம், என்னது? ஆமாம், தன் தன் என்னது, ஊருக்கெல்லாம் வெளிச்சம் போட கொடுத்த பணத்திலே தாங்கள் வெளிச்சம் போட்டு வாழ்ந்து விட்டார் நகர சபையிலே. மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தம் மக்கள் நலம் ஒன்றேதான் மனதில் கொள்ளுவார். அந்த மாதிரி அவங்க மக்கள், அவங்க மக்கள், அவங்க குடும்பம், அவங்க குடும்பம், அவங்க குடும்பம் சொல்லி 100 கோடி மக்கள், ஆமாம், 140 கோடி பேர்னா, எஸ், 140 கோடி பேர் மக்கள்னா, மக்கள் தொகைனா, அது எடுக்கலை, சென்சஸ்லாம் எடுக்கலை. 2011 எடுத்தானுங்க, அதுக்கப்புறம் தான் ஆயிடுச்சு, 16 வருஷம் ஆகுது, இது வரைக்கும் சென்சஸ் கூட எடுக்கலை. அது எப்போ எடுப்பானுங்களோ எடுக்க மாட்டானுங்களோ அதுவும் தெரியல நமக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், ஒரு 100 கோடி மக்கள், ஆமாம், நம்ம இன்றைக்கி இந்தியாவில் வந்து இன்றைக்கி வறுமைக்குள் தள்ளப்பட்டுட்டாங்க, கொத்து அடிமைகளாக மாற்றி விட்டார்கள்னா அதுக்கு மத்திய அரசுங்க மாநில அரசுங்க மட்டும்தான் காரணம், வேறு யாரும் காரணம் கிடையாது. அதனால தான் நான் தயவு செஞ்சு சொல்கிறேன் இளைஞர்களே, உலகம் முழுக்க வந்து சாபம் இப்பொழுது வந்து வேலை செய்கிறது. சாபம், ஏழை மக்களின் சாபம், பாதிக்கப்பட்ட மக்களின் சாபம், அப்பாவி மக்களின் சாபம். அந்த சாபம் கண்டிப்பாக பலிக்கும். புரியுதா? நீ அவ்வளோ பெரிய அப்பா டக்கராக இருந்தாலும் சரி, யானைக்கு ஒரு காலம்னா பூனைக்கு ஒரு காலம். இப்போ பூனையின் காலம் இது, யானையின் காலம் அல்ல. யானையெல்லாம் அடித்து நொறுக்கிற காலம் இது. அதனால் தயவு செஞ்சு நான் எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறேன், வாலிப பெண்களாகட்டும் இளைஞர்களாகட்டும், தயவு செஞ்சு உங்கள் குழந்தைகளை வந்து, அதுதான் இந்த உலகத்தில் மாபெரும் செல்வம், பெரிய செல்வம் அதுதான். அதுங்களை நல்லா படிக்க வைங்க. எல்லாம் ஸ்மார்ட்டாக இருக்காங்க. நான் பேசுகிறேன் அவங்க கூடலாம். நான் 3 வயசு 4 வயசு 5 வயது குழந்தைகள் கூட ரொம்ப ரொம்ப நல்லா சந்தோஷமாக ஓடுறேன், அவங்க கூட விளையாடுறேன், அவங்கக்கிட்ட நல்லா பேசுகிறேன். நல்லா டேலண்டடாக இருக்காங்க.
அவங்கள நாசம் பண்ணாதீங்க. அவங்கள நீங்கள் நாசம் பண்ணிங்கன்னா நீங்கள் நாசமாகிடுவீங்க. உங்களை யாரும் அடித்து கிடிச்சு பிடிச்சி கிடிச்சிலாம் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. ஏற்கனவே கிழ நாதாரிங்க, கிழ கிழ கிழம் கிழம். நானும் கிழம், ஆனால் இளமையானவன் வயதில். ஆமாம், வயதில் இல்லை, அது பேர் இந்த மனதில். நான் கிழவன், ஆனால் மனசில் குழந்த மாதிரி. ஆமாம், நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இத்தனை வயது வரைக்கும் நான் வாழ்ந்துருக்கிறேன்னா யாரோ ஏதோ ஒரு சக்தி என்னை காப்பாற்றுது தானே. அது நல்ல ஒழுக்கம்னு கூட சொல்லலாம். நல்ல ஒழுக்கம், பழக்கம் வழக்கம், அன்பு செலுத்துவது, புரியுதுங்களா? உலகத்தில் ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. 195 நாடு நம்ம சொல்லுறோம் இல்லையா? அந்த 195 நாடுகள்லேயும் ரெண்டு விஷயத்தை பேஸ் பண்ணி தான் வாழ்வாதாரம் இருக்குது. ஒன்று வந்து ஆமாம், நல் ஒழுக்கம் அறம்படி வாழ்வது. இன்னொன்று வந்து அந்த நல் ஒழுக்கமும் அறமும் இல்லாமல் வாழ்வது. 195 நாடுகள்லையும் இதுதான் வித்தியாசம். 195 நாடுங்க என்ன பழக்க வழக்கம், கை குலுக்கிறது வித்தியாசப்படலாம். ஹாயின்னுவான், ஹலோன்னுவான், சல்யூட்டின்னுவான், மாமுன்னுவான், மச்சான்னுவான். அதில் வேணால் கொஞ்சம் உண்ணுவதில், உடை உடுத்துவதில், உண்ணுவதில், அப்புறம் அந்த கலாச்சாரம் பண்பாடுன்னு சொல்கிறானுங்க இல்லை, காலங்காலமாக ஏதோ மூட நம்பிக்கைகள் அப்படின்னு சொல்லுவான். மாமா அந்த மனோபலம் அது மாதிரி சொல்கிறது, ஜோஷியம் கீஷியம் இந்த மாதிரி அந்த சூனியம் கீனியன்னு சொல்கிறான் பாரு, இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளில் வந்து எல்லா நாடும் இருந்தாலும் பட் ரெண்டே ரெண்டு விஷயந்தான் முக்கியம். அறம்படி நல்லொழுக்கம்படி வாழ்வது, இன்னொன்று அறம் இல்லாமல் ஒழுக்கம் இல்லாமல் வாழ்வது. இவ்வளோதான். நீ நல்ல ஒழுக்கத்தோட அறத்தோட வாழு, கடைசி வரைக்கும் நீ நல்லா தான் இருப்ப. பொய் ரொம்ப வேகமாக போகும், ரொம்ப வேகமாக உன்னை கவுத்துடும். ஆனால் உண்மை நின்று வந்து உன்னை வந்து வாழ வைக்கும். அதனால் உன் குழந்தைகள் தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய செல்வம். அந்த குழந்தைங்களை தயவு செஞ்சு பாருங்கள். எவனுக்கும் எந்த கட்சிக்காரனுக்கும் ஓட்டு போடாதீங்க, ஒத்துழைப்பு கொடுக்காதீங்க. ஆட்டோமேட்டிக்காக சூப்பராக ஆகிடும் உலகம்.